அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி நாள் ஐந்து. மாயாஜாலமான பணம். கிறிஸ்தவ தோத்திர பாடல். நன்றி உணர்வு என்பது செல்வ செழிப்பு, குறை கூறுதல் என்பது ஏழ்மை. உங்கள் வாழ்வில் பண பற்றாக்குறை இருந்தால் பணத்தை பற்றி கவலைப்படுவது, பொறாமை கொள்வது, ஏமாற்றமாக உணர்வது, ஊக்கம் இழப்பது, சந்தேகிப்பது அல்லது பயம் கொள்வது போன்றவை அதிகமான பணத்தை உங்களிடம் ஒருபோதும் கொண்டு வராது. ஏனெனில் அந்த உணர்வுகள் அனைத்தும் உங்களிடம் ஏற்கனவே இருக்கின்ற பணத்திற்காக நீங்கள் நன்றியுணர்வு கொள்ளாமல் இருப்பதிலிருந்து தான் வருகின்றன. பணத்தை பற்றி குறை கூறுவது, விவாதிப்பது, விரக்தி அடைவது, ஏதேனும் ஒன்றின் விலையை பற்றி விமர்சிப்பது அல்லது பணம் குறித்து மற்றவர்களை மோசமாக உணர வைப்பது போன்றவை நன்றியுணர்வின் வெளிப்பாடுகள் அல்ல. அதனால் உங்களுடைய வாழ்வில் உள்ள பணம் ஒருபோதும் மேம்படாது. அது இன்னும் மோசமாகத்தான் போகும். உங்களது தற்போதைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, உங்களிடம் போதுமான பணம் இல்லை என்ற வெறும் எண்ணமே உங்களிடம் ஏற்கனவே இருக்கும் பணத்திற்காக நீங்கள் நன்றியுடையவராக இல்லை என்பதாக ஆகிறது. உங்கள் வாழ்வில் உள்ள பணம் மாயாஜாலமாக அதிகரிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய தற்போதைய சூழ்நிலையை உங்கள் மனத்திலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு அதற்கு பதிலாக உங்களிடம் உள்ள பணத்திற்காக நன்றியுணர்வு கொள்ளுங்கள். யாரிடம் நன்றியுணர்வு இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் நன்றியுணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். உங்களிடம் மிக குறைவான பணம் இருக்கும்போது பணத்திற்காக நன்றியுணர்வுடன் இருப்பது எவர் ஒருவருக்கும் சவாலான விஷயம்தான். ஆனால் நீங்கள் நன்றியுணர்வு கொள்ளாத வரை எதுவும் மாறாது என்பதை புரிந்து கொள்ளும் போது அதை செய்வதற்கு நீங்கள் உத்வேகம் பெறுவீர்கள். பணம் என்ற விஷயம் பலருக்கு சிக்கலான விஷயமாக இருக்கக்கூடும், குறிப்பாக அவர்களிடம் போதுமான பணம் இல்லாமல் இருக்கும்போது. எனவே மாயாஜால பண செயல்முறை பயிற்சிக்கு இரண்டு நிலைகள் உள்ளன. நாளின் துவக்கத்திலேயே மாயாஜால பணத்திற்கான ஒட்டுமொத்த செயல்முறை பயிற்சியை நீங்கள் படிக்க வேண்டியது முக்கியம். அப்படி செய்யும்போது அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் தொடர்ந்து அப்பயிற்சியை கடைபிடிப்பீர்கள். ஆற அமர்ந்து ஒரு சில நிமிடங்களை எடுத்துக்கொண்டு உங்கள் குழந்தை பருவத்தை பற்றி நினைத்து பாருங்கள். அந்த நேரத்தில் உங்களிடம் போதுமான பணம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது சுத்தமாக பணமே இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். உங்களுக்காக பணம் செலுத்தப்பட்ட ஒவ்வொரு நிகழ்வையும் நினைவுபடுத்தி பார்த்து அவை ஒவ்வொன்றும் குறித்து நன்றியுணர்வு கொண்டு நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை உங்கள் இதயபூர்வமாக கூறுங்கள்.
நீங்கள் பசியாறுவதற்கு எப்போதும் உங்களுக்கு உணவு கிடைத்து வந்ததா? நீங்கள் வசிக்க ஒரு வீடு இருந்ததா? நீங்கள் பல வருடங்கள் கல்வி கற்றீர்களா? பள்ளிக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் எப்படி பயணித்தீர்கள்? பள்ளிக்கூடத்திற்கு தேவையான பாடப்புத்தகங்கள், மதிய உணவு மற்றும் பிற அனைத்து பொருட்களும் உங்களிடம் இருந்தனவா? நீங்கள் குழந்தையாக இருந்தபோது ஏதேனும் விடுமுறைகளுக்கு சென்றீர்களா? நீங்கள் குழந்தையாக இருந்தபோது உங்களுக்கு கிடைத்த அதிக உற்சாகமூட்டும் பிறந்தநாள் பரிசுகள் எவை? உங்களிடம் ஒரு சைக்கிளோ, ஒரு செல்ல பிராணியோ அல்லது விளையாட்டுப் பொருட்களோ இருந்தனவா? நீங்கள் வளர வளர உங்களுக்கு புதிய புதிய ஆடைகள் கிடைத்து வந்தனவா? நீங்கள் திரைப்படங்களுக்கு சென்றீர்களா? விளையாட்டுகளில் கலந்து கொண்டீர்களா? ஏதேனும் ஓர் இசைக்கருவியை வாசிக்க கற்றுக்கொண்டீர்களா? ஏதேனும் ஒரு பொழுதுபோக்கை தொடர்ந்து மேற்கொண்டீர்களா? உங்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போன நேரங்களில் மருத்துவரிடம் சென்று மருந்துகளை பெற்றீர்களா? நீங்கள் பல் மருத்துவரிடம் சென்றீர்களா? பல் துலக்கும் பிரஷ், பற்பசை, சோப் மற்றும் ஷாம்பு போன்ற தேவையான பொருட்கள் உங்களிடம் குறையின்றி இருந்தனவா? நீங்கள் ஒரு காரில் பயணித்தீர்களா? நீங்கள் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்தீர்களா? தொலைபேசி அழைப்புகள் விடுத்தீர்களா? விளக்குகளையும் மின்சாரத்தையும் தண்ணீரையும் பயன்படுத்தினீர்களா? மேற்கூறப்பட்ட அனைத்து பொருட்களுக்கும் பணம் தேவை. இவை அனைத்தையும் எந்த செலவும் இன்றி நீங்கள் பெற்றீர்கள். உங்களுடைய குழந்தை பருவம் மற்றும் விடலை பருவம் குறித்த நினைவுகளை நீங்கள் அலசி பார்க்கும்போது எத்தனை பொருட்களை நீங்கள் எந்த செலவும் இன்றி பெற்றீர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஒவ்வொரு நிகழ்வு மற்றும் நினைவு குறித்து நன்றியுணர்வுடன் இருங்கள். ஏனெனில் கடந்த காலத்தில் நீங்கள் பெற்றுள்ள பணத்திற்காக உங்களால் உண்மையிலேயே நன்றியுணர்வு கொள்ள முடியும் போது எதிர்காலத்தில் உங்கள் பணம் மாயாஜாலமாக அதிகரிக்கும். பிரபஞ்ச விதி இதற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. நீங்கள் மாயாஜால பணத்திற்கான செயல்முறை பயிற்சியை தொடர்வதற்கு பின்வரும் வாசகத்தை ஒரு ஸ்டிக்கரில் எழுதி ஒரு நூறு ரூபாய் நோட்டில் அதை ஒட்டி வையுங்கள். என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி. உங்களுடைய மாயாஜால ரூபாய் நோட்டை இன்று உங்களுடன் எடுத்துச் சென்று உங்கள் பர்சிலோ அல்லது பாக்கெட்டிலோ வைத்துக் கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் காலையில் ஒரு முறையும் மதியம் ஒரு முறையும் அந்த நோட்டை வெளியே எடுத்து அதை உங்கள் கைகளில் தவழவிட்டு நீங்கள் எழுதியுள்ள வார்த்தைகளை படித்து உங்கள் வாழ்நாள் நெடுகிலும் உங்களுக்கு வழங்கப்பட்டு வந்துள்ள அபரிமிதமான பணம் அனைத்திற்கும் உண்மையிலேயே நன்றியுணர்வுடன் இருங்கள். நீங்கள் எவ்வளவு அதிக உண்மையாக இருக்கிறீர்களோ, எவ்வளவு அதிகமாக உணர்கிறீர்களோ, அவ்வளவு அதிக வேகமாக நீங்கள் பணத்தை பெறுவதற்கான சூழல்களில் ஒரு அற்புதமான மாற்றம் நிகழ்வதை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்கு விருப்பமென்றால் இச்செயல்முறை பயிற்சியை நீங்கள் ஒரு நாளில் எத்தனை தடவை வேண்டுமானாலும் செய்யலாம்.
உங்கள் பணம் எவ்வாறு அதிகரிக்கும் என்பதை ஒருபோதும் முன்கூட்டியே உங்களால் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நீங்கள் அதிகமான பணத்தை பெறும் விதமாக பல்வேறு சூழல்கள் மாறுவதை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்கே தெரியாமல் உங்களிடம் இருக்கும் பணத்தை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். எதிர்பாராத ரொக்கப்பணம் அல்லது காசோலைகளை நீங்கள் பெறுவீர்கள். பொருட்களை தள்ளுபடி விலையில் அல்லது குறைந்த விலையில் பெறுவீர்கள். அல்லது எந்த செலவுமின்றி அனைத்து விதமான பௌதீக பொருட்களையும் நீங்கள் பெறுவீர்கள். இன்றைய தினத்திற்கு பிறகு உங்களுடைய மாயாஜால ரூபாய் நோட்டை நீங்கள் அடிக்கடி பார்க்கும் ஓர் இடத்தில் வையுங்கள். உங்களிடம் உள்ள அபரிமிதமான பணத்திற்காக நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதை நீங்களே உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்வதற்கு அதை ஒவ்வொரு நாளும் தவறாமல் எடுத்து பாருங்கள். நீங்கள் உங்கள் மாயாஜால ரூபாய் நோட்டை எத்தனை அதிக முறைகள் எடுத்து பார்க்கிறீர்களோ, உங்களை வந்தடைந்துள்ள பணத்திற்கு நீங்கள் எவ்வளவு அதிகமான நன்றியை உணர்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமான மாயாஜாலத்தை உங்கள் வாழ்விற்குள் நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்பதை ஒருபோதும் மறக்காதீர்கள். பணத்திற்காக அபரிமிதமான நன்றியுணர்வை கொண்டிருப்பது அபரிமிதமான பணத்திற்கு சமம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் பணம் தொடர்பான ஏதோ ஒரு விஷயம் குறித்து நீங்கள் குறைகூற முற்படுவதை நீங்கள் உணர்ந்து கொண்டால், அது உங்கள் வார்த்தைகள் மூலமாக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் எண்ணங்கள் மூலமாக இருந்தாலும் சரி, பின்வரும் கேள்வியை நீங்களே உங்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த குறை கூறுதலுக்கான விலையை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேனா? ஏனெனில் அந்த ஒரு குறை கூறுதலானது பணம் உங்களிடம் பாய்ந்தோடி வருவதற்கான வேகத்தை குறைத்துவிடும் அல்லது பணம் உங்களிடம் பாய்ந்து வருவதை ஒட்டுமொத்தமாக தடுத்து நிறுத்திவிடும். இன்றிலிருந்து எப்போதெல்லாம் நீங்கள் பணத்தை பெறுகிறீர்களோ, அது உங்கள் வேலைக்கான ஊதியமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு வரவேண்டிய பணமாகவோ அல்லது ஒரு தள்ளுபடியாகவோ இருந்தாலும் சரி, அல்லது யாரேனும் ஒருவர் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அது குறித்து நீங்கள் உண்மையிலேயே நன்றியுடையவராக இருப்பீர்கள் என்று உங்களுக்கு நீங்களே ஒரு வாக்குறுதி கொடுத்து கொள்ளுங்கள். நீங்கள் பணத்தை பெற்றுள்ளீர்கள் என்பதைத்தான் இந்த ஒவ்வொரு நிகழ்வும் குறிக்கின்றது. அதோடு இந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் நீங்கள் தற்போது பெற்றுள்ள பணத்திற்காக நன்றியுணர்வுடன் இருப்பதன் மூலம் உங்களுடைய பணத்தை மேலும் அதிகரிப்பதற்கும் பெருக்குவதற்கும் நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியை பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு கொடுக்கின்றது. மாயாஜால செயல்முறை பயிற்சி ஐந்து. மாயாஜாலமான பணம்.
ஒன்று. உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள் என்ற முதலாவது மாயாஜால செயல்முறை பயிற்சியின் முதல் மூன்று செயல் நடவடிக்கைகளையும் மீண்டும் செய்யுங்கள். பத்து ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் குறித்து நன்றியை உணருங்கள். இரண்டு. ஆற அமர்ந்து ஒரு சில நிமிடங்களை எடுத்துக்கொண்டு உங்கள் குழந்தை பருவத்தை பற்றியும் எந்த செலவும் இன்றி உங்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து பொருட்களை பற்றியும் நினைத்து பாருங்கள். மூன்று. உங்களுக்காக பணம் செலுத்தப்பட்ட ஒவ்வொரு நிகழ்வையும் நினைவுபடுத்தி பார்த்து அவை ஒவ்வொன்றை குறித்தும் நன்றியுணர்வு கொண்டு நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை உங்கள் இதயபூர்வமாக கூறுங்கள். நான்கு. பின்வரும் வாசகத்தை ஒரு ஸ்டிக்கரில் கொட்டை எழுத்தில் எழுதி ஒரு நூறு ரூபாய் நோட்டில் அதை ஒட்டி வையுங்கள். என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி. உங்களுடைய மாயாஜால ரூபாய் நோட்டை இன்று உங்களுடன் எடுத்துச் சென்று குறைந்தபட்சம் காலையில் ஒரு முறையும் மதியம் ஒரு முறையும் அல்லது நீங்கள் விருப்பப்பட்டால் எத்தனை முறை வேண்டுமானாலும் அந்த நோட்டை வெளியே எடுத்து அதை உங்கள் கைகளில் தவழவிட்டு நீங்கள் எழுதியுள்ள வார்த்தைகளை படித்து உங்களுக்கு வழங்கப்பட்டு வந்துள்ள அபரிமிதமான பணத்திற்கு உண்மையிலேயே நன்றியுணர்வுடன் இருங்கள். ஆறு. இன்றைய தினத்திற்கு பிறகு உங்களுடைய மாயாஜால ரூபாய் நோட்டை நீங்கள் அடிக்கடி பார்க்கும் ஓர் இடத்தில் வையுங்கள். உங்கள் வாழ்வில் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அபரிமிதமான பணத்திற்காக நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு நீங்களே நினைவூட்டிக் கொள்வதற்கு அதை ஒவ்வொரு நாளும் தவறாமல் எடுத்து பாருங்கள். ஏழு. இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிகச் சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.